வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனல் இந்த அளவிற்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்னா அதற்கு வாடிக்கையாளர்களாகிய சப்ஸ்கிரைபராகிய நீங்கள் கொடுத்த ஆதரவு மட்டும்தான். அதனால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அப்படி ஒரு நண்பர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். திருவனந்தபுரத்தில் இருந்து சென்னை செல்லக்கூடிய ரயில்கள் என்னென்ன இருக்குது, என்னென்னைக்கு இருக்குது, அதனுடைய நேரத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆமாம், நிச்சயமாக இது முக்கியமான கேள்வி தான். அது மட்டும் இல்லாமல் புதிய கால அட்டவணை அப்படிங்கிறதுனால சில ரயில்களுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா திருவனந்தபுரம் சென்ட்ரல் அப்படிங்கிற ஒரு ரயில் நிலையத்தை எடுத்துக்கணும். ஏன்னா திருவனந்தபுரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு ரயில்வே ஸ்டேஷன் முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன். ஒன்று வந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல், இன்னொன்று வந்து கொச்சுவேலி. இப்போ வந்து அது திருவனந்தபுரம் நார்த் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஆனால் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து சென்னை நோக்கி செல்லக்கூடிய ரயில்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை நோக்கி செல்லக்கூடிய மெயில் எக்ஸ்பிரஸ், சென்னை மெயில். இந்த ரயிலானது தினமுமே இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த ரயில் தினமுமே ஈவினிங் மூணு மணிக்கு திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வழியாக இயக்கப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. மறுநாள் காலையில் ஏழு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. சரி, இந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் அடுத்து என்ன ட்ரெயின் இருக்குது அப்படின்னா அதுவுமே தினசரி இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. சென்னை சென்ட்ரல் நோக்கி இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் தினமுமே ஈவினிங் அஞ்சு பதினஞ்சு மணிக்கு அஞ்சே கால் மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் பத்து மணிக்கு போய் சேர்கிறது. அடுத்து இருக்கக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு இரநூத்தி எட்டு அப்படிங்கிற பேரில் இயங்கக்கூடிய ஏசி எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் வாரத்திற்கு இருமுறை இயங்குகிறது. ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் இயங்குகிறது. இந்த ரயிலானது அந்த நாட்களில் ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் ஈவினிங் ஏழு பதினஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய ரயிலானது மறுநாள் காலையில் பத்து இருபத்தி அஞ்சு மணிக்கு போய் சேர்கிறது. முன்னாடி போன ரயிலை விட கொஞ்சம் வேகமாக போகுது அப்படின்னு வச்சுக்கலாமே. ஏன்னா லேட்டாக கிளம்பி அதுக்கடுத்து இருபத்தஞ்சு நிமிஷத்துலேயே போய் சேர்ந்துடுது. அதற்கடுத்து இறுதியாக சென்னை சென்ட்ரலுக்கு திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து இருக்கக்கூடிய ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இயங்கக்கூடிய, வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த ரயில் அதே ஏழு பதினஞ்சுக்கு கிளம்புது, மறுநாள் காலையில் பத்து இருபத்தஞ்சுக்கு போயிடுது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ரயில் என்ன அப்படின்னா, முன்னாடி சொன்ன ரயில்கள் எல்லாமே கோயம்புத்தூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில்கள். ஆனால் இப்போ சொல்லக்கூடிய ரயில்கள் கோயம்புத்தூருக்கு போகாத ரயில்கள், சென்னை எக்மோர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில்கள், திருநெல்வேலி மதுரை மார்க்கமாக இயங்கக்கூடிய ரயில்கள். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது குருவாயூர் எக்ஸ்பிரஸ் தினமுமே காலையில் அதிகாலையில் அஞ்சே கால் மணிக்கு திருவனந்தபுரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அன்னைக்கு ஈவினிங் எட்டு இருபத்தி அஞ்சு மணிக்கு சென்னை எக்மோரை சென்றடைந்து விடுகிறது. அதே மாதிரி அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், இந்த ரயில் கொல்லத்திலிருந்து இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் திருநெல்வேலி வழியாக இயங்கக்கூடிய ரயில். திருவனந்தபுரத்திற்கு ஈவினிங் நாலு அஞ்சு மணிக்கு வந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு சென்னை எழும்பூரை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து பெரம்பூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில், கோயம்புத்தூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில், சாலிமார் நோக்கி அதாவது கொல்கத்தாவை நோக்கி செல்லக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி ஒன்று வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஈவினிங் நாலு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு எடுத்து மறுநாள் காலையில் ஒம்பது பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடையக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அருணை எக்ஸ்பிரஸ் ரயில் சில்சார் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில், இந்த ரயிலானது கிட்டத்தட்ட தினமுமே இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிற பட்டியலில் இருந்து வாரம் இயங்கக்கூடிய ரயில் தான். இந்த ரயிலும் அதே நாலு ஐம்பத்தி அஞ்சுக்கு கிளம்பி மறுநாள் காலையில் ஒம்பது பத்து மணிக்கு சென்றடைந்து விடுகிறது செ சென்னை சென்ட்ரலில். இப்போ இதை விட்டுட்டு நம்ம திருவனந்தபுரம் நார்த் அதாவது கொச்சுவேலியிலிருந்து கிளம்பக்கூடிய ரயில்களை பார்த்தோம் அப்படின்னா அதில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து கிளம்பக்கூடிய கர்பா எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலுக்கான எண் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது. இந்த ரயில் கிளம்பக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாரம் இரண்டு முறை கிளம்பக்கூடிய ரயிலாக இருக்கிறது. திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இந்த ரயிலானது கிளம்புது. காலையில் ஆறே கால் மணிக்கெல்லாம் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அன்னைக்கு நைட்டு பதினொன்று அஞ்சு நைட்டு பெரம்பூருக்கு போய் சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெரம்பூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பெரம்பூர் நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா இந்த ட்ரெயினானது சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில், அங்கே இருந்து நார்த் இந்தியா நோக்கி செல்லக்கூடிய ரயில். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் அகலியா நகரி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த ட்ரெயினை முன்னாடி சொன்ன ட்ரெயினை ஆறே கால் மணிக்கு கிளம்பிச்சு. இந்த ட்ரெயின் ஒரு இருபது நிமிஷம் தாமதமாக ஆறு முப்பத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய ரயில். ஆனால் இந்த ட்ரெயின் போய் சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதே பதினொன்று அஞ்சு மணிக்கு நைட்டு போய் சேர்ந்துருது. இந்த ரயில்களை தவிர மேலும் இருக்கக்கூடிய ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு ஐநூற்றி பன்னிரெண்டு கோரக்பூர் நோக்கி செல்லக்கூடிய ரப்பி சாகர் எக்ஸ்பிரஸ். இப்போது நம்ம நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா இந்த மேப்பால் நேபாள் போகணும் அப்படின்னா இந்த ரயிலை தான் நம்ம பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா இதுதான் ஒரு கனெக்டிங். கோரக்பூர் போயிட்டு அங்கேருந்து சோனாலி பார்டர் வழியாக நேபாளத்திற்கு என்ட்ரி ஆகக்கூடிய ஒரு வழி அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயிலுக்கு மூன்று நாட்கள் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆப்ரேஷன்னா இயக்கம். ஞாயிறு, செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் காலையில் ஆறு முப்பத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு பதினொன்று அஞ்சு மணிக்கு சென்று சேர்கிறது. இந்த ரயில்கள் தான் இப்போதைக்கு திருவனந்தபுரத்தில் இருந்து இயங்கக்கூடிய சென்னை நோக்கி செல்லக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. மொத்தம் பதினோரு ரயில்கள். இதை தவிர்த்து கும்பமேளாவுக்காக இயக்கப்படக்கூடிய ரயில்களும் இருக்கிறது, சிறப்பு ரயில்களும் இருக்கிறது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறது இல்லை. ஏன்னா ரெகுலராக இயங்கக்கூடிய ரயில்களை பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த பதினோரு ரயில்களுக்கான நேரத்தை நீங்கள் நிச்சயமாக குறித்து வச்சுக்கோங்க.
இந்த ரயில்கள் அப்படிங்கிறது இப்போ நம்ம திருவனந்தபுரம் வந்துட்டோம். அங்கேருந்து திரும்ப சென்னை போகணும் அப்படின்னா ஒன்று மதுரை வழியாக போகணும். மதுரை வழியாக போகிறதுக்கு ரெண்டு ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த.